திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. அடியார்கள் அனைவருக்கும் அடியேன் தாமல் Venkateswaran எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். திருவாசகத்தேனின் ஒரு பகுதியாகிய திருச்சதகம் பதிகத்தின் மூன்றாவது பகுதியாக வரும் சுட்டறுத்தல் எனும் தலைப்பின் கீழ் உள்ள முதல் நான்கு பாடல்களை சென்ற பதிவிலில் நாம் சிந்தித்தோம். அதே சுட்டறுத்தல் எனப்படும் தலைப்பின் கீழ் உள்ள ஐந்தாவது பாடலிலிருந்து சிந்திக்கும் வாய்ப்பு இன்று நமக்கு இறையருளால் கிட்டியுள்ளது. பதிகத்தின் ஐந்தாவது பாடல். வண்ணம் தான் சேயதன்று வெளிதே அன்று, அநேகன் ஏகன் அணு அணுவில் இறந்தாய் என்றங்கு எண்ணம் தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எய்துமறியாத எந்தாய் உன்றன் வண்ணம் தான் அது காட்டி வடிவு காட்டி மலர்கழல்கள் அவை காட்டி வழியற்றேனை திண்ணம் தான் பிறவாமல் காத்தாட்கொண்டாய் எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கேனே. ஐம்புலன்களையும் அடக்கி இறைவன் பால் நமது சிந்தனை முழுதும் செலுத்தி நமது எண்ணங்களை ஒருமுகமாக்கி இறைவனையே சிந்திக்க வேண்டும். அவ்வாறு நாம் இறைவனை சிந்தித்தால் இறைவனது அருள் நமக்கு கைகூடும் என்ற கருத்தினை சொல்லும் பாடல்கள் கொண்டது இந்த பகுதி. அந்த பகுதியில்தான் நாம் இன்று ஐந்தாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். வண்ணம்தான் சேயது அன்று வெளிதே அன்று, அநேகன் ஏகன் அணு அணுவில் இறந்தாய் என்றங்கு எண்ணம்தான் தடுமாறி. இறைவனை பற்றி நாம் ஆராய புகுதல் பெரும் தவறு.
இறைவனது திருவருள் நமக்கு வேண்டுமானால் நம்மிலும் அனைத்து உயிர்களிலும் மிக பெரியவன் இறைவன். அவனது அருளன்றி ஏதும் உலகினில் நடைபெறுவதில்லை என்ற எண்ணத்தோடு இறைவனை சிந்தித்தாலே போதும். அதை தவிர்த்துவிட்டு இறைவனின் நிறம் என்ன, சிகப்பா அல்லது வெண்ணிறத்தில் இறைவன் திருமேனி உள்ளதா என்றெல்லாம் ஆராயக்கூடாது. இறைவன் தீயினை போன்று கொழுந்துவிட்டெறியும் தீயினை போன்று சிவந்த திருமேனியை உடையவன். அந்த சிவந்த திருமேனியின் மேல் முழுவதும் வெண்ணீற்றினை பூசிக்கொண்டு அவன் இருக்கின்றான். இந்த தன்மைதானே அருளாளர்களால் பாடப்படுகின்றது. அதை தவிர்த்து அதை புரிந்து கொள்ளாமல் அவன் சிகப்பு நிறத்தில் உள்ளானா, வெண்மை நிறத்தில் உள்ளானா என்றெல்லாம் எதற்காக நாம் அவனை தேடிக்கொண்டிருக்க வேண்டும், எதற்காக அவனை பற்றி நாம் ஆராய வேண்டும்? அது தவறு. அவன் மிகவும் அருகில் இருக்கின்றானா? எளிதாக அவனை நாம் அடைய முடியுமா? அவன் ஒருவனா அல்லது பல்வேறு உருவங்கள் எடுக்கக்கூடியவனா? ஏகன் அநேகன். அவன் ஒருவனாகவும் இருக்கின்றான். அதே சமயத்தில் பல்வேறு உருவங்கள் அடியார்களுக்கு அருள் செய்யும் பொருட்டு எடுக்கும் தன்மை படைத்தவனாகவும் உள்ளான். அவன் மிக மிகவும் பெரியவனா, அனைத்து பொருட்களையும் கடந்து நிற்பவனா, அல்லை அணுவிலும் சிறியதாக அனைத்து பொருட்களிலும் உடனாக இருப்பவனா என்றும் ஆராயக்கூடாது. அனைத்து பொருட்களிலும் உடனாக இருக்கும் சில இறைவன் அந்தந்த பொருட்களை இயக்குவதோடன்றி அனைத்து பொருட்களிலும் பெரியவனாகவும் உள்ளான் என்பதே உண்மை. அந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் இவ்வண்ணம்தான் சேயதன்று வெளிதே அன்று ஏகன் அநேகன் அணு அணுவில் இறந்தாய் என்றங்கு எண்ணம்தான் தடுமாறி, தங்களது எண்ணத்தில் தடுமாற்றம் கொண்டவர்களாக பல தேவர்களும் இறைவனை பற்றி ஆராயத் தொடங்குகின்றார்களாம். அவ்வாறு ஆராயத் தொடங்கும் அந்த தேவர்களால் என்ன உணர முடிகின்றது? இறுதியில் ஒன்றும் உணர முடிவதில்லை. குழப்பம்தான் ஏற்படுகின்றதே தவிர அவர்களால் இறுதியாக இறைவனது தன்மையை முழுவதுமாக அவர்களால் சொல்ல முடிவதே இல்லை. இறைவனின் நிறம், வடிவம், அவற்றின் அவரது உறுப்புகளின் தன்மை இவற்றையெல்லாம் ஆராய்வதை விட்டுவிட்டு அவன் கருணை திறத்தினை நாம் புரிந்து கொண்டு அவனை நாம் வழிபட வேண்டும் என்பதுதான் இங்கிந்த பாடலில் சொல்லப்படுகின்றது.
எண்ணம் தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எய்துமாறு அறியாது. எத்தனை ஆராய்ச்சி செய்தாலும் அவர்களால் அந்த ஆராய்ச்சியின் பயனாக இறைவனது முழு தன்மையை புரிந்து கொள்ள முடியவில்லை. எய்துமாறு அறியாத தன்மை உடையவனாக அவன் இருக்கின்றான். அவ்வாறு இருக்கின்ற இறைவன் அடியார்களுக்கு எவ்வாறு அருள் புரிகின்றான் அதை சொல்கின்றார். எய்துமாறு அறியாத எந்தாய் ஒன்றன் வண்ணம்தான் காட்டி வடிவு காட்டி மலர் கழல்கள் அவை காட்டி வழியேற்றேனாக இருக்கும் என்னை நீ திண்ணம்தான் பிறவாமல் காத்தாட்கொண்டாய் என்று இந்த பாடலை முடிக்கின்றார். ஆராய்ச்சி செய்தும் தேவர்களால் அறிய முடியாத ஒருவன், அவனது தன்மையை எவனும் புரிந்து கொள்ளாத தன்மையில் இருக்கும் இறைவன் எளியவனாக தனக்கு வந்து தன் முன்னே தோன்றி தன்னை தான் என்று அறிவித்து தனக்கு உணர்த்திய தன்மையை நினைத்து மனம் நெகிழ்ந்து மணிவாசக அடிகளார் இங்கே சொல்கின்றார். எதனால் இந்த தன்மை ஏற்பட்டது? இறைவனையே நினைத்து இறைவனை பற்றி எதுவும் ஆராயாமல் தனது ஐந்து உறுப்புகளும் ஐந்து புலன்களும் இறைவனின் தன்மையிலேயே நினைந்து நினைந்து உருகி நின்றமையால் தானே இது ஏற்படுகின்றது. அதைத்தான் இந்த பாடலில் கூறுகின்றார். அவ்வாறு இறைவனை வழிபட்ட பல அடியார்களுக்கு பலவிதமான வேடங்களில் அவன் காட்சி தருகின்றான். மணிவாசக அடியாருக்கு அவன் குருவாக குருந்த மரத்தின் அடியில் காட்சி தருகின்றான். அந்த குருவாக குருந்த மரத்தின் அடியில் அவன் காட்சி தந்ததை பல பதிகங்களில் மணிவாசக அடிகளார் பதிவு செய்கின்றார். திருவண்ட பகுதியில் மிகவும் குறிப்பாக குருவாக குருந்த மரத்தின் கீழடியே இருந்த அவன் சிவனென யானும் தேறினன் காண்க என்று குறிப்பிடுகின்றார். அந்தணனாக அங்கே வந்து பல சீடர்களுடன் குருந்த மரத்தின் அடியில் அமர்ந்து கொண்டு திருப்பெருந்துறை தலத்தினில் மணிவாசக அடிகளாருக்கு இறைவன் உபதேசம் செய்தபோது வந்தவர் சாதாரண அந்தணர் அல்ல, அவர் இறைவன்தான் என்று புரிந்து கொண்டதை சிவனென யானும் தேறினன் காண்க என்று கூறுகின்றார். இவ்வாறு எடுத்த எடுப்பிலேயே சிவன் அந்தணன் வேடத்தில் அங்கே தோன்றிய போதிலும் அவனது தன்மையை மணிவாசகடிகளார் புரிந்து கொண்டது போன்று பல அடியார்கள் புரிந்து கொள்ளாமல் தவித்த தன்மையை நாம் இங்கே நினைவு கூறலாம். திருநீலகண்டர் நாயனார் புராணத்தில் அந்த திருவோட்டினை பாதுகாப்பாக வைத்திருந்து பின்னர் தான் கேட்கும்போது தா என்று சொல்லி திருநீலகண்டரிடம் ஒப்படைத்த போது அவரை அந்தணர் அல்ல சிவபெருமான் என்று திருநீலகண்டர் புரிந்து கொள்ளவில்லை. பாசுபதாத்திரம் வேண்டி தவம் செய்வதற்காக சென்ற அர்ஜுனன் தன்னெதிரே வந்து நின்ற வேடன் சிவபெருமான் தான் என்பதை அவனும் புரிந்து கொள்ளவில்லை.
சிவனடியாராக வந்து இயற்பகை நாயனாரை அணுகி தனக்கு வேண்டியது அவரது மனைவிதான் என்று கேட்டு பெற்ற அந்தணர் சிவபெருமான் தான் என்பதை இயற்பகை நாயனாரும் முதலில் புரிந்து கொள்ளவில்லை. இளையான்குடிமாறனார் நாயனாரின் இல்லத்திற்கு சென்று அடர்ந்து மழை பெய்து கொண்டிருந்த அந்த இரவு நேரத்திலும் தனக்கு உணவு தேவை என்று கேட்டு அந்த உணவிற்காக அவர்கள் அன்று விதைத்த நெல்லையே பறித்து கொண்டு வந்து சேர்த்து கொண்டு வந்து அதை வறுத்து பக்குவப்படுத்தி அரிசியாக மாற்றி சோறளித்த போதிலும் அவ்வாறு தன்னிடம் சோறு கேட்டு வந்த அடியவர் சிவபெருமான் தான் என்பதை இயற்பகை நாயனாரும் புரிந்து கொள்ளவில்லை. திருக்குறிப்பு தொண்டை நாயனாரிடம் தான் உடுத்தியிருந்த வேட்டியை கொடுத்து துவைத்து தருமாறு கேட்ட அடியார் சிவபெருமான் தான் என்பதை அவரும் புரிந்து கொள்ளவில்லை. வேதாரண்யம் எனப்படும் திருமறைக்காடு தலத்தினில் தான் 10 பாடல்களை பாடியும் இறைவன் திருக்கதவும் திறக்காமல் அருள் செய்திருந்த நிலையில் 11வது பாடலுக்கு மட்டுமே அருள் புரிந்து கோயிலின் திருக்கதவுகளை திறப்பித்த தன்மையை நினைத்து மனதில் அசை போட்டு கொண்டிருந்த அப்பர்பிரான் ஒரே பாடலில் இந்த கதவினை திருக்கதவினை மூடிய திருஞான சம்பந்தரின் தன்மையை தான் புரிந்து கொள்ளாமல் 10 பாடல்களை நாம் பாடினோமே தனது தவறு என்று நினைந்து வருந்தி கொண்டிருந்த சமயத்தில் அவரின் எதிரே தோன்றியவர் சிவபெருமான் என்பதை அப்பர் பிரான் புரிந்து கொள்ளவில்லை. வாய்மூருக்கு வா என்று அவர் சொன்ன பின்னர் தான் வந்தவர் அந்தணர் அல்ல சிவபெருமான் என்பதை புரிந்து கொண்டவராக அந்த அந்தணர் பின்னே சென்று திருவாய்மூர் தலத்துக்கு சென்று அங்கே சிவனது ஆடல் காட்சியை திருஞான சம்பந்தர் காண்கின்றார். பைரவராக தனது இல்லம் வந்து பிள்ளைக்கறி வைக்க வேண்டும் என்று அந்த அடியார் கேட்டபோது அந்த பைரவர் சிவபெருமான் என்பதை உணராதவராக சிறுத்தொண்ட நாயனார் இருந்ததையும் நாம் பெரிய புராணத்தின் மூலம் உணர்கின்றோம். ஏன் சுந்தரரே 5 வேறு வேறு தருணங்களில் தன் முன்னே தோன்றியவர் சிவபெருமான் என்பதை உணராமல் இருந்ததையும் நாம் பெரிய புராணத்தின் நிகழ்ச்சிகளிலிருந்து புரிந்து கொள்கின்றோம். திருமணத்தை தடுத்து ஆட்கொள்ள வந்தவர் முதியவர் சிவபெருமான் என்பதை முதலில் சுந்தரர் புரிந்து கொள்ளவில்லை. திருவெண்ணெய்நல்லூர் சென்ற பின்னர் அங்கே வழக்காடு மன்றத்தில் வழக்கு அந்த முதியவருக்கு சார்பாக முதியவருக்கு ஆதரவாக தீர்ப்பளிக்கப்பட்ட பின்னர் அந்த முதியவர் என் பின்னே வா என்று அவரை திருவெண்ணெய்நல்லூர் கோயிலுக்கு அழைத்து சென்ற பின்னர் தான் அங்கே அவர் காட்சி கொடுக்க வந்தவர் சிவபெருமான் என்பதை சுந்தரர் புரிந்து கொள்கின்றார். திருவதிகை தலத்தின் அருகே உள்ள சித்தவட மடத்தில் தான் இரவு படுத்து தூங்கிய போது தன் மீது இருமுறை தனது திருவடிகளை வைத்த முதியவர் சிவபெருமான் என்பதை உணராதவராக சுந்தரர் இருந்தார். என்னை தெரியவில்லையா என்று அந்த முதியவர் கேட்டபோதுதான் வந்தவர் சிவபெருமான் என்பதை உணர்கின்றார். அதற்குள் சிவபெருமான் மறைந்தும் விடுகின்றார். இது திருவதிகை தலத்தின் மீது அருகில் உள்ள சித்தவடமடத்தில் நிகழ்ந்த நிகழ்ச்சி. தம்மானை அறியாத சாதியார் உளரே என்று தன்னையே நொந்து கொண்டு அப்போது ஒரு பதிகம் பாடுகின்றார் சுந்தரர். அதன் பின்னர் திருமுதுகுன்றம் செல்ல வேண்டும் என்ற விருப்பத்துடன் வந்த தனக்கு அந்தணராக எதிரில் தோன்றி, நான் திருமுதுகுன்றம்தான் சென்று கொண்டிருக்கின்றேன், நீயும் என்னிடம் வரலாம் என்று சொல்லி அவரை வேறு ஒரு ஊருக்கு அழைத்து சென்றவர் சிவபெருமான் என்பதை முதலில் சுந்தரர் புரிந்து கொள்ளவில்லை. அந்த ஊருக்கு சென்ற பின்னர் சிவபெருமான் மறைந்து விடவேதான் அப்பொழுதுதான் தன்னை அழைத்து கொண்டு வந்தவர் சிவபெருமான் தான் என்பதை புரிந்து கொண்டு, அது பெரிய அதிசயம், தன்னுடன் இவ்வளவு தூரம் கூட நடந்து வந்து தன்னை இந்த தலத்திற்கு அழைத்து வந்தாரே சிவபெருமான் என்று மனம் நெகிழ்ந்து பாடுகின்றார் சுந்தரர். அந்த பதிகத்தின் திருமுதுகுன்றம் செல்ல வேண்டும் என்ற விருப்பத்துடன் சென்று கொண்டிருந்த சுந்தரரின் எதிரில் தோன்றிய ஒரு அந்தணர் திருமுதுகுன்றம் செல்லும் வழி யாது என்று சுந்தரர் கேட்டபோது, தானும் அங்கேதான் சென்று கொண்டிருப்பதாக சொல்லி அந்த தலத்திற்கு நாமே உன்னை அழைத்து செல்கின்றோம் என்று சொல்லி சுந்தரரின் உடனாக நடந்து அவரை கூடலையாற்றூர் எனப்படும் தலத்திற்கு அழைத்து செல்கின்றார். கூடலையாற்றூர் தலம் சென்று அடைந்த பின்னர்தான் தான் வந்தது திருமுதுகுன்றம் அல்ல என்பதை சுந்தரர் உணர்கின்றார். திரும்பி பார்த்தபோது தன்னுடன் வந்த அந்த அந்தணர் காணவில்லை. அவருக்கு அப்பொழுதுதான் புரிகின்றது, தான் கூடலையாற்றூர் வந்து தன்னை தரிசிக்க வேண்டும் என்று பெருமான் விருப்பம் கொண்டிருந்த காரணத்தினால்தான் தன்னை இவ்வாறு அழைத்து வந்து விட்டார் என்று புரிந்து கொண்டு அதை குறிப்பிட்டு வடிவுடை மழுவேந்தி மதகரி உரி போர்த்து என்று தொடங்கும் பதிகத்தினை பாடுகின்றார். அடிகளை வழி போந்த அதிசயம் அறியேனே என்று பெருமான் புரிந்த அதிசயத்தின் தன்மையை தான் புரிந்து கொள்ளாமல் இருந்த தன்மையை அங்கே குறிப்பிடுகின்றார்.
சுந்தரரும் அவரது சீடர்களும் கடும் கோடைக்கால வெயிலில் களைத்தவர்களாக குருகாவூர் வெள்ளடை தலம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது அங்கே வழியில் ஒரு தண்ணீர் பந்தலை அமைத்து அந்த தண்ணீர் பந்தலில் உட்கார்ந்து கொண்டு வந்த அனைவருக்கும் தயிர் சோறும் பருகுவதற்கு இனிய நீரையும் கொடுத்தவர் சிவபெருமான் தான் என்பதை முதலில் சுந்தரர் புரிந்து கொள்ளவில்லை. படுத்து உண்ட களைப்பில் அனைவரும் படுத்து உறங்கிய போது மேலிருந்த கூடாரமும் மறைந்துவிட வந்தவரும் மறைந்துவிட்ட பின்னர் எழுந்த சுந்தரரும் மற்றவர்களும் தங்களுக்கு தயிர் சோறு அளித்து உதவி புரிந்தவர் சிவபெருமான் தான் என்பதை புரிந்து கொள்கின்றார். அதே போன்று செங்கல்பட்டுக்கு அருகே உள்ள தலம் திருக்கச்சூர் எனப்படும் தலம். அந்த தலத்தினை சுந்தரர் சென்று அடையும் பொழுது மிகவும் பசியால் வாடி அங்கிருந்த ஒரு தூணில் சாய்ந்து கொண்டவராக சுந்தரர் நிற்கும் சமயத்தில் அவரின் அருகே வந்த ஒரு அந்தணர், நீர் மிகவும் களைத்திருக்கின்றீர், நான் அருகிலுள்ள இல்லங்கள் சென்று உமக்காக சோறு கேட்டு வாங்கி வருகின்றேன் என்று சொல்லி பல இல்லங்களிலும் பிச்சை எடுத்து கூட்டாஞ்சோறு கொண்டு வந்து அதனை சுந்தரருக்கு அளிக்கின்றார். அந்த சோற்றை உட்கொண்ட பின்னர் சுந்தரர் பார்க்கின்றார், வந்த அந்தணர் காணவில்லை. அப்பொழுதுதான் வந்தவர் சிவபெருமான் என்பதை அவர் புரிந்து கொள்கின்றார். அதே போன்றுதான் திருப்பைஞ்சீலி தலம் நோக்கி சென்று கொண்டிருந்த அப்பர் பெருமானுக்கு வழியில் காத்திருந்து தயிர் சோறு அளித்தவர் சிவபெருமான் என்பதை அப்பர் பெருமானும் உணரவில்லை. இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நமக்கு எதை காட்டுகின்றது? அவன் அருள் இருந்தால்தான் அவனை நாம் காண முடியும். அவன் விருப்பப்பட்டால்தான் வந்தது அவன் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ளவும் முடியும் என்பதையே இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் நமக்கு காட்டுகின்றது. அதனால்தான் பல தேவர்கள் ஆராய்ச்சி செய்தும் இறைவன் புலப்படாமல் இருக்கின்றான் என்ற உண்மையை நமக்கு தெரிவித்து, அத்தகைய இறைவன் மிகவும் எளியவனாக தனக்கு வந்து தான் சிவபெருமான் தான் என்பதை உணர்த்தினான் என்பதை Manickavasagar இங்கே மிகவும் நெகிழ்ச்சியுடன் குறிப்பிடுகின்றார். வண்ணம்தான் சேயதன்று வெளிதே என்று அநேகன் ஏகன் அணு அணுவில் இறந்தாய் என்றங்கு எண்ணம்தான் தடுமாறி இமையோர் கூட்டமெல்லாம் அவரை ஆராய்ச்சி செய்கின்றனர். ஆனால் அவர்கள் எத்தனை சிந்தனை செய்தாலும் புரிந்து கொள்ள முடியாத தன்மையில் இறைவன் இருக்கின்றான். ஆனால் அத்தகைய இறைவன் மிகவும் எளியவனாக தனது வண்ணம் இது, தனது தன்மை இது என்பதையெல்லாம் தனக்கு அவன் உணர்த்தினான். அது மட்டுமா, தனது மெல்லிய மலர்கழல்களையும் அவன் காட்டினான்.
அந்த மலர் கழல்களை காட்டி அந்த மலர் கழல்களை மணிவாசக அடிகளாரின் தலையின் மீது வைத்து அவருக்கு அருள் புரிகின்றான். அந்த மலர்பாத தரிசனம் காணப்பட்டது மட்டுமல்லாமல் பாத ஸ்பரிசமும் அடிகளாருக்கு கிடைக்கின்றது. எத்தகைய புண்ணியம் செய்திருக்க வேண்டும் மணிவாசக அடிகளார் என்று நாம் நினைக்கும் போது அவரே தான் செய்த புண்ணியம், தான் செய்த தவத்தின் பயனை அடுத்து குறிப்பிடுகின்றார். வழியற்றேனை உன்னை அன்றி வேறு துணை இல்லாமல் கிடக்கும் அடியேனுக்கு நாயினேனுக்கு நீ உதவி புரிந்தாய் என்று குறிப்பிடுகின்றார். இறைவனின் அருள் நமக்கு வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இறைவா, நீயே கதி, உன்னை தவிர எனக்கு உதவுபவர் வேறு எவரும் இல்லை என்ற அந்த உணர்ச்சியுடன் அவரை நாம் தொழ வேண்டும். சொல்ல வார்த்தை இல்லாமல் தவிக்கும் நிலையில் இறைவனே நீயே எனக்கு கதி, உன்னை பற்றி வேறு எதுவும் சொல்லத் தெரியாதவன், உன்னை பற்றி ஆராய்ந்து புரிந்து கொள்ள முடியாதவன் என்று மனமும் மொழியும் செயலற்ற நிலையில் நாம் இறைவனை தொழ வேண்டும். அவ்வாறு தான் இருந்த தன்மையால் தான், வழியற்றேனாக தான் இருந்த தன்மையினால்தான் திண்ணம்தான் பிறவாமல் காத்தாட்கொண்டானாம். இனி பிறவியே உனக்கு இல்லை என்று சொல்லி மணிவாசக அடிகளாரை உய்வித்தானாம் இறைவன் என்று குறிப்பிடுகின்றார். வழியற்றேனாக தான் இறைவனை வழிபட்டதன் பலனாக இனிமேல் உனக்கு பிறவியே இல்லை என்று சொல்லி பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து தனக்கு விடுதலை தந்து தன்னை காப்பாற்றி ஆட்கொண்டானாம். எதிலிருந்து காப்பாற்றினான்? தன்னை சூழ்ந்திருந்த வினைகளிலிருந்து காப்பாற்றினானாம். அந்த வினைகளை எல்லாம் முழுதுமாக நீக்கி அந்த வினைகள் தன்னை அணுகாதவாறு செய்த பெருமான் தனக்கு உதவி செய்து பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து தன்னை விடுவித்தான் எம்பெருமான் என்று சொல்லி, உன்னை என்ன சொல்லி நான் சிந்திக்கேன், உனது தன்மையை முழுதும் புரிந்து கொள்ள முடியாத தன்மையில் நான் இருக்கின்றேன், உன்னை பற்றி சொல்வதற்கு, உன்னை புகழ்ந்து பேசுவதற்கு எனக்கு ஏதும் தெரியவில்லை என்று குறிப்பிட்டு மனம் நெகிழ்கின்றார். இறைவனை பற்றி அறிய வேண்டுமானால், இறைவனை பற்றி உணர வேண்டுமானால் நமக்கு ஆன்ம ஞானம் சிறிதேனும் உணராது. ஆன்ம ஞானம் என்றால் என்ன? தன்னை பற்றி, தான் உறையும் உலகத்தினை பற்றி, தன்னை சூழ்ந்துள்ள உயிர்களை பற்றி, இந்த உலகினில் இருக்கும் பல்வேறு பொருட்கள் பற்றி அறிந்து கொள்வது ஆன்ம ஞானம். அந்த ஆன்ம ஞானம் நமக்கு எந்த வகையிலும் சிவபெருமானை சென்று அடைவதற்கோ சிவபெருமானை உணர்வதற்கோ உதவி புரியாது. மெய்ஞானத்திற்குத்தான் அவன் வெளிப்படுவான். மெய்ஞானம் என்பது மெய்யான பொருளாக உள்ள சிவபெருமானை பற்றிய உண்மைகள், சிவபெருமானை பற்றிய தன்மைகள், சிவபெருமானை பற்றிய எண்ணங்கள், அவரை பற்றிய செய்திகள், அவற்றை நாம் புரிந்து கொண்டால் அந்த புரிந்து கொண்ட தன்மைக்கு ஏற்ப அவன் நமக்கு வெளிப்பட்டு உதவி செய்வான் என்பதுதான் இந்த பாடலில் நமக்கு சொல்லப்படுகின்றது. வண்ணம் தான் சேயதன்று வெளிதே அன்று அநேகன் ஏகன் அணு அணுவில் இறந்தாய் என்றங்கு எண்ணந்தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எய்துமாறறியாத எந்த ஒன்றன் வண்ணம் தனது காட்டி வடிவு காட்டி மலர்கழல்கள் அவை காட்டி வழியற்றேனை திண்ணம் தான் பிறவாமல் காத்தாட்கொண்டாய் எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கேனே. பெருமானின் உருவம் திருமேனியின் நிறம் சிகப்பா அல்லது வெண்மையா என்ற ஆராய்ச்சி கூடாது. அவன் ஏகனா அநேகனா என்ற ஆராய்ச்சியும் தவறு. அனைத்து அணுக்களையும் பொருட்களையும் கடந்து அனைத்து அணுக்களையும் கடந்து இருப்பவனா சிவபெருமான் அல்லது அனைத்து பொருட்களிலும் உயர்ந்தவனாக பெரியவனாக இருப்பவன் சிவபெருமானா என்ற ஆராய்ச்சியெல்லாம் கூடாது. ஆனால் இத்தகைய ஆராய்ச்சிகளில் ஈடுபட்ட இமையோர்கள் கூட்டம் அவனது தன்மையை புரிந்து கொள்ளாமல் தவிக்கின்றனர். அவனை பற்றிய எண்ணம் அவர்களுக்கு சரியாக புலப்படாத காரணத்தினால் அவர்களால் அவனை எய்த முடியவில்லை, அவனை சென்று அடைய முடியவில்லை. அதே சமயத்தில் வழியற்றேனாக பெருமானே நீதான் எனக்கு கதி என்ற எண்ணத்துடன் பெருமானை மனதில் ஒருமுகப்படுத்தி பெருமானை தொழுகும் அடியார்களுக்கு மிகவும் எளியவனாக தனது வண்ணம் இது, தனது தன்மை இது, தனது மலர்கழல்கள் இவை என்றெல்லாம் காட்டி ஆட்கொள்வது மட்டுமன்றி அவர்களை பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்தும் விடுவிக்கின்றான் பெருமான். அத்தகைய பெருமானை என்ன சொல்லி நான் சிந்திப்பேன் என்று மணிவாசகர்களால் உணர்த்தும் பாடல் இந்த ஐந்தாவது பாடல். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.